ஹலோ ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம வந்து சூப்பரான ஒரு சிக்கன் பிரியாணி சாப்பிட போகிறோம். செம்மையாக செட்டிநாடு சிக்கன் பிரியாணி. ஸோ செம்மையாக சூப்பராக ஸ்பைஸியாக டேஸ்ட்டாக பண்ணி வச்சுருக்கோம். வாங்க சாப்பிட்லாம். அதோட வந்து தயிர் பச்சடியும் வந்து செஞ்சு வச்சுருக்கோம். ஸோ இதையும் வந்து நம்ம வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்குவோம். ஆட் பண்ணிவிட்டு போட்டு சாப்பிடுவோம். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு சாப்பிட்டு எல்லாருமே சொன்னாங்க நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது அப்படின்னு. ஸோ நம்மளும் வந்து நம்ம தான் செஞ்சு கொடுத்துட்டு எல்லோரும் சாப்பிட்ட பிறகு நம்ம கடைசியாக லாஸ்ட்டாக சாப்பிட்றோம். சரி வாங்க சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. சிக்கன் பிரியாணி. சிக்கன் பீஸு வேறு லெவல், நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது, பயங்கரமாக டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ நீங்களும் இது மாதிரி பிரியாணி சாப்பிடணும், செய்யணும். பிரியாணி வந்து எப்படி ஈஸியாக செய்கிறது அப்படின்றதுக்காகத்தான் இந்த பிரியாணி செய்கிற வீடியோ வந்து லைவ் வீடியோ போட்டிருக்கேன், ஸ்டார்டிங்லேருந்து எப்படி செய்கிறது அப்படின்னு. ஸோ பார்க்காதவங்க அந்த வீடியோ பாருங்கள். அதுக்கு என்னென்ன தேவை, எவ்வளோ நேரம் போடுறேன் அப்படின்றத ஸ்டார்டிங்லேருந்து லைவ் வீடியோ போட்டிருக்கேன். பிரியாணி செய்கிற வீடியோ நிறையாவே இருக்குது, வீடியோ போட்டிருக்க வீடியோ. ஸோ பார்க்காத நபர் அந்த வீடியோ பாருங்கள், பார்த்து தெரிஞ்சுக்கலாம் நீங்களும் வந்து சிக்கன் பிரியாணி எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படின்னு. ஸோ அதை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். வீடியோ பார்த்தாலும் உங்களுக்கு பிடிக்கும், புரியும் எப்படி செய்யணும் அப்படின்னு. ஸோ வீடியோ பாருங்கள், நல்லாயிருக்கு, டேஸ்ட்டாக செம்மையாக இருக்குது பிரியாணி, வேறு லெவலு. நல்லா வா சிக்கன் சாப்பிடுவான். நல்லா வந்துருச்சு, செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக அள்ளி வச்சு சாப்பிட்டாலும் இருக்குது செம்மையாக, அப்படியே ஒரு டேஸ்ட்டு. ரொம்ப நாளாச்சு இப்படி பிரியாணி சாப்பிட்டு, வேறு லெவலில் இருக்குது. என்ன ஒரு டேஸ்ட்டு தெரியுங்களா, செம்மையாக இருக்குது, சூப்பராக அருமையான பிரியாணி, ஹைதராபாத் பிரியாணி மாதிரி. வேறு லெவல்.
என்ன ஒரு பிரியாணி தெரியுமா? ஓகே மக்களே, பாருங்கள், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பார்க்காதவங்க வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். பிரியாணி வீடியோ வந்து ஸ்டார்டிங்லேருந்து செய்கிற வீடியோ வந்து ஏற்கனவே ஆல்ரெடி நிறையா போட்டிருக்கேன், இப்போது வந்து போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அந்த வீடியோ பாருங்கள். லைவ் போட்ட வீடியோ இருக்கும், பிரியாணி ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு. ஸோ பார்க்காதவங்க அதை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே கைஸ், ஓகே பாய். எல்லாருக்கும் லைக் பண்ணுங்கள். Okay bye.